கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கடந்த சில நாட்களாக அல்லது கடந்த சில மாதங்களாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவு இல்லையா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? எவ்வளவோ முயற்சித்தும் சில போராட்டங்களிலிருந்து என்னால் மேற்கொள்ள முடியவில்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கும் ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ இந்த மாதத்தில் போராட்டங்களை ஜெயிக்கிற மாதமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, வேதத்திலும் கூட அப்படி ஒரு மனிதன் போராடி மேற்கொண்டான். அவன் அப்படி போராடி மேற்கொள்வதற்கு காரணம் என்ன, அவன் என்னவெல்லாம் செய்தான் என்பதை தியானிக்க போகிறோம். அதன்படி நாம் நடக்கும்போது நாமும் கூட இந்த மாதத்தில் அநேக காரியங்களில் போராடி ஜெயிக்க முடியும் என்பது சந்தேகமில்லை. அவர் யார் தெரியுமா? யாக்கோபு. ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, தன் அண்ணனை சந்திப்பதற்காக பல வருடங்களுக்கு பின்பு அவன் திரும்பி வருகிறான். தன் அண்ணனை ஏமாற்றிவிட்ட பயம் ஒரு பக்கம் இருக்கிறது. இதனால் அண்ணன் என்ன செய்ய போகிறாரோ தெரியவில்லையே என்று பயந்து சில ஞானமான காரியங்களை செய்கிறான். அண்ணனுக்கு பரிசுகளை அனுப்பினார். ஒருவேளை அண்ணன் என் மேல் இருக்கிற கோபத்தை விட்டு இறங்கி விடுவார் என்று எண்ணி பரிசுகளை அனுப்புகிறான். இருந்தாலும் கூட அவன் ஒன்றை கண்டு கொண்டான். என்னதான் நான் மனித மூளை அளவில் யோசித்த சில காரியங்களை செய்தாலும் சில காரியத்தில் என் தேவனே தலையிட்டால் மட்டும்தான் ஜெயம் கிடைக்கும் என்று அறிந்த யாக்கோபு பிந்தி தனித்திருக்கிறான் பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவன் மனைவியோடு பிள்ளைகளோடு கடந்து வருகிறான். ஆனால் பிரச்சனை என்று வரும்போது அவன் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் தரித்திருக்கிறவனாய் காணப்பட்டான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த குண அதிசயம் நமக்கு மிகவும் அவசியம். பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது குடும்பத்தில் நாம் இருந்தாலும் சற்று குடும்பத்தை விட்டு தனித்து ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கும்போது நாம் பிரச்சனைகளை போராட்டங்களை மேற்கொள்ள முடியும். தேவ ஜனமே, அன்றைக்கு யாக்கோபு அதை ஞானமாய் செய்தான் பாருங்கள். அண்ணனை ஏமாற்றினது நான் தான், என் குடும்பம் இதனால் அழிந்து விடக்கூடாது, இதற்காக நான் தான் உத்தரவாதம் எடுக்க வேண்டும், இதற்காக நான் தான் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும் என்று அறிந்த யாக்கோபு, இடமில்லையே, எங்கே போய் ஜெபிப்பது, சரியான ரூம் இல்லையே என்று அவன் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு இல்லை. மாறாக யாப்போக்கு என்ற ஆற்றை கடந்தவுடன் அவன் தன் மனைவியை பிள்ளைகளை ஆடு மாடுகளை விட்டு சற்று அப்புறம் போய் தனித்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? சற்று தனித்திருங்கள். மனிதர்களோடு அல்ல, உறவினர்களோடு அல்ல, ஆண்டவரோடு இந்த நான்காவது மாதத்தில் தனித்திருப்பீர்கள் என்றால் வசனம் சொல்லுகிறது, அங்கே ஒரு மனுஷன் போராடுகிறான் யாக்கோபோடு. அவன் இரவு முழுவதும் தனித்திருந்ததினால் அதிகாலையில் ஆசிர்வாதத்தை பெற்று கொண்டவனாய் யாக்கோபு திரும்புகிறான். அது மாத்திரமல்ல, அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இரவு முழுவதும் அவன் தேவனோடு போராடினது உண்மைதான். ஆனால் மனிதனோடு என்று யாரை சொல்லுகிறார் தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பு உன் அண்ணனை ஏமாற்றிவிட்டு வந்தாயே, அவனையும் மேற்கொள்வாய் என்று தீர்க்க தரிசன வார்த்தையும் அங்கு வெளிப்படுகிறது. அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அண்ணன் சமாதானமாய் இவனை கட்டி அணைத்துக் கொள்வதுதான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மாதத்திலும் மனிதர்களை மேற்கொள்ள வேண்டுமா? அவர்களை மேற்கொள்வதற்கு என்னென்னலாம் செய்யலாம் என்று உங்கள் மூளை அறிவில் யோசிப்பதை விட்டுவிட்டு ஆண்டவரோடு தனித்து இருந்து பாருங்கள். எனக்கு சரியான இடம் இல்லையே, ஜெபிப்பதற்கு போதுமான நேரம் இல்லையே என்று சாக்கு போக்கு சொல்வதை நிறுத்துங்கள். ஒருவேளை முழங்கால் படியிட்டு ஜெபிக்க நேரம் குறைவாக இருக்கும் என்று சொன்னால், நீங்கள் பேருந்துகளில் செல்லும் போது, நடந்து செல்லும் போது ஆண்டவரோடு பேசிக்கொண்டே போங்கள். அப்படி இருக்கிற அந்த ஜெபம் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். இவை எல்லாம் இருந்தாலும் சற்று நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருடைய சமூகத்தில் பிந்தி தனித்திருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். உங்களுக்கு குடும்பம் இருக்கலாம், அநேகமாய் வேலை இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய பாதத்தில் இந்த மாதம் கொஞ்சம் தனித்து காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் இந்த மாதத்தில் போராடி ஜெயிப்பது சந்தேகமில்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த மனிதர்களை நான் எவ்வளவோ சகித்து விட்டேன், ஆனால் என்னால் ஜெயிக்க முடியவில்லை. இவர்களுக்கு நன்மை செய்து விட்டேன், என் பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை சொல்லிவிட்டேன், ஆனால் ஒரு மாற்றமும் இல்லை என்று அங்கலாய்க்கிற என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவர்களை எளிதாக மேற்கொள்ளலாம். எப்பொழுது தெரியுமா? என் சமூகத்தில் காத்திருக்கும் போது, தனித்து காத்திருக்கும் போது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் போது ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், நான் தினமும் குடும்ப ஜெபம் செய்கிறேனே என்று. எல்லாம் நல்லதுதான், ஆனாலும் நேரத்தை ஒதுக்கி ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். பிள்ளைகள், பெற்றோர் என்று அவர்களை விட்டு தனி ஜெபத்தில் அதிகமாய் இந்த மாதத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.